DANTV நேயர்களுக்கு இனிமையான மகிழ்ச்சியான காலை வணக்கம். இந்த சுற்றிலே நாங்கள் பல கலந்துரையாடல்கள் செய்கிறோம். சில என்னுடைய நண்பர்கள் வெளியில் இந்த சுற்று பற்றி கலந்துரையாடுவார்கள். அப்போ பல நண்பர்கள் நண்பிகள், அப்போ கணவன் மனைவி சார்ந்த உறவு நெடுக சண்டை நடக்குது, நெடுக பிரச்சனை நடக்குது, பிள்ளைகளுக்கு முன்னால் சண்டை பிடிக்கிறோம், அதை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்போ ஏன் என்னுடைய மனைவியை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை? கணவன் கேட்கிறார், ஏன் அவ மனைவி கேட்கிறா என்னுடைய கணவனை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அப்போ இயல்பாகவே கணவன் மனைவி ஆண் பெண் கவர்ச்சி இருக்கின்றது. அதில் பெண்களை பற்றி ஆண்கள் புரிந்திருக்கணும். அப்போ சராசரியாக ஒரு பெண் ஒரு நாளுக்கு மூவாயிரம் வசனங்கள் பேச வேணுமா, அப்போதான் அவள் பேலன்ஸாக இருப்பாள். அவ ஆண் என்ன செய்ய வேணும்? மனைவி சொல்வதை கணவன் கொஞ்சம் கேட்க வேணும், விருப்பத்துடன் கேட்க வேணும், மனைவியோட கதைக்க வேண்டும், பேச வேண்டும், அவர்களை பேச வைக்க வேண்டும். அப்போ பேலன்ஸாக இருக்கும் ஓமண்டு கேட்கறது. இதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்களோட நிலை என்ன பெண்கள் புரிந்து கொள்ளணும். அவன் பிரச்சனையை டக்குன்னு தீர்க்கிறது. அவர்கள் உணர்ச்சி பூர்வமான ஆக்களா பெரும்பாலும் இருக்க மாட்டார்கள். பெண்களில் பெரும்பாலும் உணர்ச்சி பூர்வமானவர்களாக இருப்பார்கள். டக்குன்னு பிரச்சனையை முடிச்சுட்டு போயிருக்கணும். ஒரு பிலோசபிக்கல், ஒரு தத்துவார்த்த ரீதியாக டக் டக்குன்னு பிரச்சனை தீர்க்கணும். அப்படி தீர்க்க எல்லா பிரச்சனைகளும் முடியாதவை. இதை பெண்களுக்கு தெரியணும். அப்ப இதை பெண்கள் புரிந்து கொள்ளணும். அப்ப ஆண்களும் பெண்களுக்கும் முரண்பாடு வாரது, கணவன் மனைவியிடையே முரண்பாடு வருவதற்கான காரணம் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்வதில்லை. அன்பிருக்கும், அன்பிருந்தால் அடிபாடு நடக்கும், சண்டை வரும், பிரச்சனை வரும். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பிரிய மாட்டார்கள். ஆனால் இன்று பிரிகிறார்கள். ஒரு சின்ன பிரச்சனை அதை பெரிதாக்கி விடுகிறார்கள். அதை இன்னும் ஏனையவர்கள் சேர்ந்து பெரிதாக்கி விடுகிறார்கள். ஆக இந்த அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து மனித வாழ்க்கையில மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் வாழ்தலுக்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. ஒருவருடைய மனதில் மற்றவர் பற்றிய ஒத்த உணர்வு, எம்பதி என்று சொல்வார்கள். அவர் என்ன நினைக்கிறார், அவற்றை உணர்வுகள் என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, இன்றைக்கேன் இப்படி இருக்கிறார், அதை புரிந்து கொண்டு விட்டால் அவருடன் பயணிப்பது இலகுவானதாக இருக்கும். அப்ப தேவையில்லாத சண்டைகளை நீக்கி கொள்ள முடியும், பொருத்தமில்லாத பேச்சுக்களை நீக்கி கொள்ள முடியும், பொருத்தமில்லாத செயற்பாடுகளை நிறுத்தி கொள்ள முடியும். அவருக்கு என்ன விருப்பம், அவர் என்ன விஷயத்துல மகிழ்ச்சியா இருப்பார், அவர் இப்ப வேதனையோட இருக்கிறாரா, அதற்கான காரணங்கள் எவை, அந்த காரணங்களை புரிஞ்சு கொண்டு அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கான செயற்பாடுகள் எவை. அப்ப பாருங்க, அப்ப மனித வாழ்க்கையின் நோக்கமே மகிழ்ச்சியாக இருத்தல். ஆக மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய மூளை நல்ல ஒரு விருத்தியை காட்டும். பாடசாலை மாணவர்களும் அந்த ஜாய்ஃபுல் லேர்னிங் என்கிறார்கள். அப்பதான் அவங்க படிப்பாங்க. அப்ப நல்ல டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறதுக்கு குடும்பம் சார்ந்த, மாணவர்கள் சார்ந்த, பிள்ளைகள் சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு இந்த புரிதல் அவசியம், இந்த மகிழ்ச்சி அவசியம். அப்ப நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்ற பொழுது உளவியல் ரீதியாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கிறது? மூளையில பல ஓமோன்கள் சுரக்கும். நாங்கள் சிரிக்கின்ற பொழுது பல ஓமோன்கள் சுரக்கும். ஆக அந்த உற்சாகம், அந்த ஊக்கல் எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது பிரச்சனைகள் தீருகின்றன. ஆக இந்த வகையிலே ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு நல்ல வாழ்வு வாழ்வதற்கு நாம் எல்லோரும் முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.